வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வெக்டார்ஸ், Kinematics சாப்டரில் ஒரு முக்கியமான டாபிக் இது வெக்டார்ஸ், வெக்டார்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம கான்செப்ட்ஸ் பார்க்க போகிறோம். கூடவே வந்து இதுக்கு ரிலேட்டட் நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸும் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து நமக்கு NCERT புக்கில் இருக்கக்கூடியது தான். ஓகே, இப்போது வெக்டார்னால் என்ன நம்மளுக்கு தெரியும். A quantity which is represented by both magnitude and direction. அதுதான் நம்ம வெக்டார்னு சொல்கிறோம் இல்லையா? மேக்னிடியூடும் இருக்கணும், அடுத்து டைரக்ஷன் இருக்கணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? வெக்டார்னு சொல்கிறோம். எண் மதிப்பு திசை, சிம்பிளாக சொல்லணும்னா எண் மதிப்பு மற்றும் திசை, இது ரெண்டும் ஒரு அளவுக்கு இருந்தது அப்படின்னா அதுதான் நம்ம வெக்டார் அளவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக ஃபோர்ஸ். எக்ஸாம்பிள் வந்து என்னது? ஃபோர்ஸ், விசை அப்படின்னு சொல்லுவோம். விசை வந்து என்னது? ஒரு வெக்டார் அளவு. Force is a vector quantity. இப்போ ஒரு இடத்துல இதுக்கு நமக்கு யூனிட் தெரியும். யூனிட் ஆஃப் ஃபோர்ஸ் என்னது? நியூட்டன் தெரியும் இல்லையா? இப்போ ஒரு இடத்துல ஃபைவ் நியூட்டன் ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த ஃபைவ் நியூட்டன் ஃபோர்ஸ், ஐந்து நியூட்டன் விசையை எப்படி குறிக்கலாம் வெக்டாரில் அப்படின்னா அது எந்த திசையில் செயல்படுது. உதாரணத்துக்கு இப்போ இது வந்து எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு அப்படி எடுத்துக்குவோம். ஒரு டூ டைமென்ஷனில் இல்லையா, இருபரிமாணத்தில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் அச்சுக்கு அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் அந்த விசை வந்து செயல்படுது அப்படின்னா எக்ஸ் அச்சுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி நம்ம கோணம் எடுத்து வரைஞ்சிக்கணும். இது வந்து எவ்வளவு? ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எடுத்தாச்சு. அடுத்து அஞ்சு நியூட்டன் சொல்லியிருக்கேன். அப்போ எப்படி ஸ்கேல் எடுக்கிறது அப்படின்னா நம்மளாம் ஸ்கேல் எடுத்துக்கலாம். ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு நியூட்டன் இப்படி எடுத்துக்கலாம். ஒரு நியூட்டன். அப்போ அஞ்சு நியூ அஞ்சு நியூட்டன் விசைனானது அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் இருக்கணும். இதுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்துக்கு நம்ம மார்க் பண்ணணும். இதுதான் அஞ்சு சென்டிமீட்டர் நீளம்னு வச்சுக்கோமே. ஸோ இதை வந்து என்னது இப்படி வரையணும். ஓகே, இப்போ இது வந்து என்னது? ஐந்து newton, five newton of force, a force of five newton. Okay, ஐந்து நியூட்டன் அளவுள்ள விசை. இப்போ இந்த ஏரோ மார்க் எதை குறிக்குது அப்படின்னா அந்த விசை செயல்படக்கூடிய திசையை குறிக்குது. The direction of action of force, விசை செயல்படக்கூடிய திசையை குறிக்குது. ஓகே, அப்போ என் மதிப்பு அஞ்சு நியூட்டன், டைரக்ஷன் என்னது? எக்ஸ் அச்சுக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி ஆங்கிளில் இருக்குது அப்படிங்கிறது தான் இது வந்து என்னது? திசை. ஸோ இதான் வந்து சிம்பிளாக வெக்டார் அப்படின்னு சொல்கிறோம்லாம். அப்போ வெக்டாருங்கிறப்ப நமக்கு we require magnitude and direction, என் மதிப்பு திசை ரெண்டுமே தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். Okay, right. இப்போது Resolution of a vector, எப்படி ஒரு வெக்டாரை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். Resolution of a vector அப்படின்னா என்னன்னு பார்ப்போம்.
இப்போது resolution of a vector, vector பகுப்பு. அதாவது ஒரு வெக்டாரை ரெண்டு வெக்டார்கள் ரெண்டு வெக்டார்களை பயன்படுத்தி எப்படி நம்ம அந்த வெக்டாரை குறிப்பிடுறது அப்படின்னு பார்க்குறோம். Okay, so how to represent a vector in terms of two more vectors அப்படிங்கிறது தான் அந்த ரெசல்யூஷன் ஆஃப் ஏ வெக்டாரில் பார்க்குறோம். இப்போ நம்ம ஏன்னு ஒரு வெக்டார் எடுத்துக்கிறோம். அந்த ஏங்கிற வெக்டார் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரெக்ஷனில் இருக்கிறதா வச்சுக்கோங்க. இந்த டைரெக்ஷனில் ஏன்னு ஒரு வெக்டார் இருக்குது, இப்படி ஒரு வெக்டார் இருக்குது, ஏ வெக்டார். இப்போ இந்த வெக்டாரை நான் வந்து என்ன பண்ணணும்னா ரிசால்வ் பண்ணணும். எப்படி ரிசால்வ் பண்ணுறோம், பகுக்கிறோம். எப்படி பகுக்கிறோம் அப்படின்னா ஏ வெக்டார், அதாவது ஸ்மால் ஏ வெக்டார் இந்த டைரெக்ஷனில் இருக்குது. ஸ்மால் ஏ வெக்டாருங்கிறது இந்த டைரெக்ஷனில் இருக்குது. அதே மாதிரி ஸ்மால் பி வெக்டார் இந்த டைரெக்ஷனில் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ரெண்டு வெக்டார், ரெண்டினுடைய இது வந்து B vector. Okay, A vector B vector. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டினுடைய மேக்னிடியூட் வேறு, எண் மதிப்பு வேறு, டைரக்ஷன் திசை வேறு வேறையாக இருக்குது. இந்த ரெண்டு வெக்டாரை பயன்படுத்தி இந்த ஏங்கிற வெக்டாரை நான் எழுதணும். எப்படி எழுதுறது, குறிப்பிடுறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த ஏ வெக்டார் இருக்குல்ல, அதனுடைய டைரக்ஷனை மாற்றாமல் நான் வந்து என்ன பண்ணணும், இங்கே இந்த ஏ இந்த கேபிட்டல் ஏ வெக்டார் இருக்குல்ல, அதனுடைய ஆரிஜின், இது டெய்லுன்னு சொல்லுவோம், இது ஹெட்டுன்னு சொல்லுவோம். டெய்லு ஹெட்டு, சரியா? வால், இது வந்து எனது தலைப்பகுதி, தலைப்பகுதி, இது வால் பகுதி, ரைட். ஸோ இதில் இருந்துட்டு இந்த இந்த ஏ இந்த பாருங்கள், இந்த டைரக்ஷனை மாற்றாமல் நான் என்ன பண்ணுறேன், வரைகிறேன். என்ன வரைகிறேன், ஒரு வெக்டார் வரைகிறேன். இப்போ இதனுடைய நீளமும் இதனுடைய நீளமும் ஒன்றும் கிடையாது. இப்போ இதை போல் இது ரெண்டு மடங்கு இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்படி வரைகிறேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இப்போ இங்கே வரைஞ்சிருக்கிறது ஒரு ரெண்டு ரெண்டு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குன்னா இது பத்து சென்டிமீட்டர் லென்த் இருக்கலாம். ஓகே, அப்போ இதை போல் இது வந்து ரெண்டு மடங்கு. எத்தனை மடங்கு அப்படிங்கிறத நான் வந்து என்ன சொல்கிறேன்னா லாம்தா அப்படின்னு சொல்கிறேன். லாம்தா ஏ வெக்டார். அதாவது இப்போ இதை போல் இது ரெண்டு மடங்கு அப்படின்னா லாம்தாவோட வேல்யூ வந்து என்னது ரெண்டு. இதை போல் இது வந்து அஞ்சு மடங்கு அப்படின்னா லாம்தாவோட வேல்யூ வந்து என்னது அஞ்சு. அப்போ lambda A vector. Okay, right. அடுத்து அதே மாதிரி இந்த பி வெக்டாரோட டேரக்ஷனை மாற்றாமல் நான் என்ன பண்ணுறேன், இங்கே இங்கே பாருங்கள், இதையும் இதையும் ஜாயின் பண்ணுறேன். அப்போ இது இந்த டைரக்ஷன், இது இது எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் பி வெக்டார் வரேன். இது வந்து என்னது A vector, small A vector. இது வந்து என்னது ஸ்மால் பி வெக்டார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பி வெக்டாரோட லென்த்து பாருங்கள், இதனுடைய லென்த்து பாருங்கள், அதிகமாக இருக்குது. அப்போ இதை போல் இது எத்தனை மடங்கு இருக்குது, சரியா? இதை போல் இது மூணு மடங்கு இருக்கலாம், நாலு மடங்கு இருக்கலாம். அது ஜென்ரலாக நான் என்ன சொல்கிறேன், மியூ மடங்கு அப்படின்னு சொல்கிறேன். Mu times mu times the B vector. இது இந்த இந்த மொத்த லென்த்து. அதே மாதிரி இது வந்து lambda times the A vector. Okay, இப்போது இந்த ரெண்டையும் சம் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ஏ வெக்டார் கிடைக்கும். சம்னா ஆர்டினரி சம் கிடையாது. இது வந்து நாலு, இது வந்து ஏழு, நாலு ப்ளஸ் ஏழு பதினொன்று அப்படி கிடையாது. வெக்டார் சம். வெக்டார் சம்னா என்னது, A vector is equal to என்னது lambda times small A vector plus mu mu times the B vector அப்படி எழுதலாம். ஓகே, இப்படி எழுத முடியும். அப்போ ஏ வெக்டாரை வந்து நம்ம எப்படி பிரிச்சிட்டோம்? ஸ்மால் ஏ வெக்டார்லேயும் ஸ்மால் பி வெக்டார்லேயும் நம்ம எழுதுகிறோம். கேபிட்டல் கேபிட்டல் ஏ வெக்டாரை ஸ்மால் ஏ வெக்டாராகவும் ஸ்மால் பி வெக்டார்லையும் நம்ம பிரித்து எழுதுகிறோம். இதுக்கு பேர் தான் Resolution of a vector அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஒரு வெக்டாரை வேறு ஒரு ரெண்டு வெக்டாரை வச்சு எழுதுகிறோம். ஓகே, இதுக்கு பேர் தான் Resolution of vector, vector பகுப்பு அப்படின்னு சொல்கிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து யூனிட் வெக்டாரை பற்றி பார்க்கலாம். இதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், யூனிட் வெக்டார், ஓரலகு வெக்டார். இது எல்லாமே நமக்கு NEET சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஓகே, எல்லா டாபிக்ஸும் டாபிக்ஸ் வைஸ் வந்து பார்த்துட்டே இருக்கும். NEET சிலபஸில் இருக்கிறது எதுவும் மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து பார்க்கணுங்கிறதுக்காக. ஸோ இப்போ யூனிட் வெக்டார்னால் என்ன அப்படின்னா, யூனிட் அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். ஓரலகு வெக்டார், அதோட யூனிட், அதோட வேல்யூ வந்து எவ்வளவு, மேக்னிடியூட் வந்து ஒன்று. ஸோ it's magnitude வந்து என்னது? யூனிட், யூனிட் மேக்னிடியூட்னு அர்த்தம். யூனிட் மேக்னிடியூட் அதாவது எண் மதிப்பு. இதனுடைய எண் மதிப்பு வந்து எவ்வளோ, இந்த வெக்டாரோட எண் மதிப்பு. எல்லா வெக்டாருக்கும் எண் மதிப்பு இருக்குல்ல, அது மாதிரி இந்த யூனிட் வெக்டாரோட எண் மதிப்பு வந்து எவ்வளோ அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக ஃபோர்ஸ் எடுத்துட்டோம், விசை, விசையினுடைய ஓரலகு வெக்டார் எப்படின்னா ஒரு நியூட்டன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி திசைவேகம், அதனுடைய ஓரலகு வெக்டார் அப்படின்னா ஒரு மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய எண் மதிப்பு வந்து ஒன்று. அதுதான் unit magnitude. But it has direction. இதுக்கு வந்து என்னது? டைரக்ஷன் இருக்கும். இதுக்கு டைரக்ஷன் இருக்குது, திசை இருக்குது, திசை வந்து இருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நோ டைமென்ஷன் அண்ட் யூனிட். இதுக்கு வந்து என்ன நம்ம சொல்ல முடியாது, டைமென்ஷன் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா யூனிட் வெக்டார் அப்படிங்கிறதுனால அதனுடைய எண் மதிப்பு வந்து என்னது? ஒன்று அப்படிங்கிறனால. ரைட். அடுத்து இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் மெயினாக அப்படின்னா, இதனுடைய மேக்னிடியூட் வந்து ஒன்று. யூனிட் வெக்டாரோட மேக்னிடியூட் வந்து என்னது? ஒன்று. இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா டு ரெப்ரசன்ட்ஸ் டைரக்ஷன். டைரக்ஷனை ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காக தான், திசையை குறிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த யூனிட் வெக்டாரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஏ வெக்டார் அப்படின்னு ஒரு வெக்டார் இருக்குது. ஏ வெக்டாருங்கிறது ஒரு வெக்டார் இருக்குது. இதுக்கு வந்து மேக்னிடியூட் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணுமாலும் இருக்கலாம், பத்து அஞ்சு என்ன வேணுமாலும் இருக்கலாம். இது எப்படி யூனிட் வெக்டாரை வச்சு யூஸ் பண்ணி எழுதுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இப்படி எழுதலாம். இதோட எண் மதிப்பு, இதோட எண் மதிப்பு, இதோட எண் மதிப்பு என்ன வேணுமாலும் இருக்கலாம். இதனோட எண் மதிப்பு நம்ம எப்படி குறிப்போம், இப்படி சொல்லுவோம், மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இதான் இதன் இதனுடைய எண் மதிப்பு, மேக்னிடியூட் இன்ட்டு எண் மதிப்பு இன்ட்டு இது என்ன பண்ணலாம், இது வந்து இதனுடைய எண் மதிப்பு வந்து பத்து அப்படின்னா பத்து இன்ட்டு ஒன்றுன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த ஒன்று அப்படிங்கிறது என்னது? யூனிட் வெக்டார். அதுக்கு டைரக்ஷன் இருக்குது. அப்போ வெறும் ஒன்றுன்னு போட முடியாது. ஓகே, வெக்டாரில் சொல்லணும். அந்த வெக்டார் தான் என்னது, நம்ம யூனிட் வெக்டார்னு சொல்கிறோம். என் கேப்னு சொல்கிறோம். என் கேப். இப்போ என் கேப்னா அந்த என் கேப்போட மேக்னிடியூட் வேல்யூ எவ்வளவு, எண் மதிப்பு எவ்வளோன்னா ஒன்று. ஆனால் அதுக்கு டேரக்ஷனை காமிக்கும். எதோட டேரக்ஷனை காமிக்கும்? இந்த வே ஏ வெக்டாரோட டேரக்ஷனை காமிக்கிறது எது? இந்த என் கேப் தான். இதுதான் யூனிட் வெக்டார், அலகு வெக்டார், ஓரலகு வெக்டார்னு சொல்கிறோம். ஓகே, இந்த இப்போ இது ரெண்டும் சேர்ந்தால் தான் என்ன ஆகும், ஃபுல்ஃபில் ஆகும்.
இப்போ இப்படி ஒரு equation A vector equal to வெறும் என் கேப் அப்படின்னு எழுதுனா not equal. இங்கே என்ன வரும்? வெறும் டேரக்ஷனை மட்டும் தான் காமிக்கும். ஏ வெக்டாரோட டேரக்ஷனை மட்டும் தான் என் கேப் காமிக்கும், அதோட வேல்யூ தெரியாது. இப்படி எழுதுறோம், A vector equal to modulus of A vector இப்படி எழுதுறோம். இப்படி எழுதுனா இதோட எண் மதிப்பு மட்டும் தான் தெரியும், மேக்னிடியூட் மட்டும் தான் தெரியும், டேரக்ஷன் தெரியாது. அப்போ இதுவும் தப்பு, not equal. எது கரெக்டு? இதுதான் correct. Okay, A vector equal to modulus of A vector into n cap. Okay, இப்போ டேரக்ஷன் வந்து நமக்கு காட்டுறது வந்து என்னது? யூனிட் வெக்டார் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, அப்போ ஒரு வெக்டாரோட யூனிட் வெக்டார் கண்டுபிடிக்கணும். இப்போ இதோட யூனிட் வெக்டார் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இதுலேருந்து நம்ம என்ன எழுதலாம்? என் கேப் ஈக்குவல் டு என்ன எழுதலாம்? A vector divided by modulus of A vector இப்படி எழுதலாம். Modulus of A vector. Okay, இந்த மாதிரி கண்டுபிடிக்க தெரியும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம நியூமரிக்கல்ஸ் வந்து பார்ப்போம், எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்ப்போம். ஓகே, ரைட், இது தெரிஞ்சு. அடுத்து vector இன் டூ டைமென்ஷன், எப்படி வந்து ஒரு வெக்டாரை டூ டைமென்ஷனில் ரெண்டு காம்போனன்ட்ஸாக பிரிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், a vector in two dimension, இது வந்து டூ டைமென்ஷன் அப்படி படிக்கணும். இருபரிமாணத்தில் ஒரு வெக்டார். இப்போ இருபரிமாணம்னா நம்மளுக்கு தெரியும் எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. இந்த போர்டு வந்து என்னது? இருபரிமாணம்னு சொல்லலாம். இதுக்கு எக்ஸ் ஆக்சிஸ் இருக்குது, ஒய் ஆக்சிஸ் இருக்குது, இருபரிமாணம். ஸோ இது வந்து எக்ஸ் அச்சுன்னு வச்சுக்கலாம், இது வந்து ஒய் அச்சு, ஒய் ஆக்சிஸ்ன்னு வச்சுக்குவோம். இப்போ இங்கே வந்து ஒரு வெக்டார் நான் வந்து வரைகிறேன். நான் ஆல்ரெடி பிகினிங்கில் நம்ம பார்த்த மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ்க்கு ஒரு தீட்டா கோணத்தில் ஒரு வெக்டார் வரைகிறேன். என்ன அப்படின்னா ஏ வெக்டார். இந்த இடத்துல நமக்கு வந்து என்னது? இது வந்து ஏ வெக்டார், இதுதான் வெக்டார். இப்போ இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், டூ காம்போனன்ட்ஸாக ரிசால்வ் பண்ண போகிறேன். Along X axis and Y axis. X ஹெச்லையும் Y ஹெச்லையும் இரு இரு கூறுகளாக நம்ம வந்து பிரிக்க போகிறோம். எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கேருந்து இதனுடைய எக்ஸ் ஹெச் கூறுன்னா என்னென்னா, மேலேருந்து ஒரு டார்ச் லைட் அடிக்கிறோம் அப்படின்னா இதோட நிழல் வந்து விழும், இதில் எக்ஸ்ஹெச்சில் விழும். அதுதான் இதனுடைய எக்ஸ்ஹெச் கூறு. ஓகே, அதே மாதிரி இங்கேருந்து இப்படி இந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் இருந்து, அதாவது ஒய்ஹெச்சை நோக்கி இங்கேருந்து ஒய்ஹெச்சுக்கு செங்குத்தா ஒய்ஹெச்சை நோக்கி ஒரு டார்ச் லைட் அடிக்கிறோம் அப்படின்னா, அப்படி ஒரு குச்சியே வச்சுக்கோமே, அதை அடித்தோம்னா அதனுடைய நிழல் வந்து எங்கே விழும்? இங்கே விழும். எப்படி விழும்? இவ்வளோ நீளம்லாம் தெரியாது, இவ்வளோ தான் தெரியும் நிழல் இல்லையா? ஸோ அப்போ இந்த இடம் இந்த இடம் இதுதான் வந்து என்னது? இதனுடைய ஒய் கூறு. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இந்த வெக்டார் இருக்குல்ல, இது வந்து X component of A vector. இந்த ஏ வெக்டாரோட எக்ஸ் காம்போனன்ட், ஏ வெக்டாருங்கிறது இது, அதனுடைய எக்ஸ் காம்போனன்ட் எது? இது. இது வந்து ஏஎக்ஸ் வெக்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதோட ஒய் காம்போனன்ட் எது அப்படின்னா இது, இது வந்து என்னது? ஏ ஒய் வெக்டார் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ரெண்டு காம்போனன்ட். இப்போ ஏஎக்ஸ் வெக்டார் என்னது, ஏ ஒய் வெக்டார் என்னது, அதை நம்ம பார்க்கணும். இப்போ ஏஎக்ஸ் வெக்டார் அப்படிங்கிறது ஒரு வெக்டார். இதோட மேக்னிடியூட் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த distance, that is A X.
இந்த டிஸ்டன்ஸ் ஏஎக்ஸ். இதோட டைரக்ஷன் என்ன சார் அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸோட டைரக்ஷன். எக்ஸ் ஆக்சிஸோட டைரக்ஷன் என்னது? நம்ம ஐ கேப் அப்படிங்கிறத யூனிட் வெக்டாரில் சொல்கிறோம். ஐ கேப்புங்கிறது unit vector which is used to specify the direction of X axis. ஓரலகு vector, X அச்சினுடைய திசையை குறிக்கக்கூடிய ஓரலகு வெக்டார் தான் என்னது? ஐ கேப். அதனுடைய வேல்யூ வந்து என்னது? ஒன்று, மேக்னிடியூட் ஒன்று, டைரக்ஷன் வந்து என்னது? எக்ஸ் ஆக்சிஸோட டைரக்ஷன். அதே மாதிரி ஒய் ஆக்சிஸ்க்கு யூனிட் வெக்டார் என்னென்னா ஜே கேப். Okay right. அப்போ ஏஎக்ஸ் இன்ட்டு ஐ கேப்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஏஒய் வெக்டார் எப்படி எழுதலாம்? ஏஒய் வெக்டார் ஈக்குவல் டு நம்ம என்ன எழுதலாம்? இந்த இதை வந்து இதோட மேக்னிடியூட் ஏஒய், என் மதிப்பு ஏஒய், டைரக்ஷன் வந்து என்னது? ஜே கேப் இப்படி எழுதலாம். அப்போ இந்த ஏ வெக்டார் தான் நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சிட்டோம். இப்போ எப்படி ரெண்டு பகுதியாக? ஏ வெக்டார் ஈக்குவல் டு ஒரு கூறு வந்து என்னது? A X into that is A X vector, A X vector plus A Y வெக்டாராக ரெண்டு காம்போனண்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஏஎக்ஸ் வெக்டாருங்கிறது என்னது? A X into I cap plus A Y வெக்டாருங்கிறது என்னது? ஏஒய் இன்ட்டு ஜே கேப் இப்படி சொல்லலாம். ஸோ இதுதான் resolution of a vector into two dimension, ரெண்டு காம்போனண்ட்டாக பிரிக்கிறது. ஓகே ரைட். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் இது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த lambda lambda small a vector, mu small b வெக்டார்லாம் பார்த்தோம்னா அதே கான்செப்ட் தான் அது. இந்த ஏ வெக்டாருங்கிறத ரெண்டு காம்போனண்ட்டாக பிரிச்சிருக்கும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, இப்படி எழுதலாம். இது வந்து ஏ வெக்டார்னா இது வந்து என்னது? இந்த டிஸ்டன்ஸ் வந்து A X into I cap, A X into I cap. இந்த டிஸ்டன்ஸும் இதுவும் ஈக்குவல். இங்கே வரைஞ்சாலும் ஒன்று தான், இங்கே வரைஞ்சாலும் ஒன்று தான். இப்போ இப்படி வரையலாம். இது வந்து என்னது? ஏஒய் இன்ட்டு ஜே கேப். இப்போ இது வந்து ஆரம்பத்தில் நம்ம பார்த்த லாம்தா ஸ்மால் ஏ வெக்டார் மாதிரி, ஆனால் இது யூனிட் வெக்டார். இதோட வேல்யூ வந்து என்னது? ஒன்று. அதே மாதிரி இது ஒரு வெக்டார், லாம்தா ஏ வெக்டார். இது வந்து என்னது? Mu into small b vector. ரெண்டையும் கூட்டணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இன்னொரு வெக்டார் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா அதே கான்செப்ட் தான், அது புதுசு கிடையாது. ரைட், இந்த மாதிரி எழுதலாம். இப்போ எனக்கு வந்து இந்த ஏஎக்ஸோட வேல்யூ என்ன, இந்த ஏஎக்ஸ் எண் மதிப்பு இருக்குல்ல, மேக்னிடியூட், அதோட வேல்யூ என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணலாம், இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிக்கிறேன். இது வந்து ஓ, ஓகே. இந்த பாயிண்ட் வந்து இந்த எட்ஜு வந்து பின்னு வச்சுக்கிறேன், இது வந்து கியூன்னு வச்சுக்கிறேன். இந்த பாயிண்ட் வந்து Q. In triangle O P Q, in triangle O P Q sine theta கண்டுபிடிக்கிறேன். சைன் தீட்டா என்ன வரும்? சைன் தீட்டா நம்மளுக்கு தெரியும். இது வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இங்கே இங்கே நைன்ட்டி டிகிரி இருக்குது. சைன் தீட்டா நம்மளுக்கு தெரியும், opposite side by hypotenuse. Opposite சைட்னா என்னது? எது வந்து ஹைபாட்னியூஸ்னு சொல்லுவோம்? இந்த ரைட் ஆங்கிள் இருக்குல்ல நைன்ட்டி டிகிரி, இதுக்கு ஆப்போசிட் தான் ஹைபாட்னியூஸ் இல்லையா? ஸோ ஆப்போசிட் சைட்னா தீட்டா எங்கே இருக்கோ அதுக்கு opposite side, opposite side. Okay right. அப்போ ஆப்போசிட் சைடு வந்து என்னது? பிக்யூ பை ஹைபாட்னியூஸ் வந்து என்னது? ஓபி. ஓகே, அப்போ பிக்யூ பை ஓபி அப்படின்னு வரும். ஓகே, இப்போ இதிலிருந்து பிக்யூ ஈக்குவல் என்ன எழுதலாம்? பிக்யூங்கிறது இந்த சைடு இல்லையா? அப்போ பிக்யூ ஈக்குவல் என்ன எழுதலாம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஓபி இன்ட்டு சைன் தீட்டா அப்படின்னு எழுதலாம். ஓபிங்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். ஓபிங்கிறது வந்து ஏ வெக்டார். அப்போ இதோட எண் மதிப்பு வந்து என்னது? இந்த நீளம் வந்து ஏ. இந்த மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டாரோட மேக்னிடியூட், ஏ வெக்டாரோட மேக்னிடியூட் வந்து மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டார்னு சொல்லலாம். அது சிம்பிளி ஏன்னு சொல்லலாம், வெறும் ஏன்னு சொல்லலாம். ஓகே, அப்போது பிக்யூ ஈக்குவல் டு, அதாவது இந்த டிஸ்டன்ஸ் பிக்யூ, இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா ஓபி, ஓபிங்கிறது என்னது? A sine theta, A sine தீட்டான்னு அர்த்தம். ஓகே, பிக்யூங்கிறது ஏ சைன் தீட்டா. பிக்யூங்கிறது என்னது? இதுவும் இதுவும் ஈக்குவல், அதாவது ஏஒய், ஏஒய்யோட வேல்யூ, ஏஒய்யோட வேல்யூ வந்து என்னது? That is A Y, A Y இந்த வெக்டாரோட மேக்னிடியூட் என் மதிப்பு A Y equal to A sine theta. இது தெரியும் நமக்கு, ஏ சைன் தீட்டா. ஸோ இந்த மதிப்பு ஏஒய்யோட மேக்னிடியூட் என்னன்னா ஏ சைன் தீட்டா. இந்த வெக்டாரோட எண் மதிப்பு ஏ சைன் தீட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ட்ரையாங்கிளில் காஸ் தீட்டா கண்டுபிடிக்கும். காஸ் தீட்டா கண்டுபிடிச்சா என்ன வரும் பாருங்க. காஸ் தீட்டா நம்மளுக்கு தெரியும் என்ன காஸ் தீட்டா. இங்கே எழுதுறேன். இந்த ட்ரையாங்கிள் ஓபிக்யூவில் காஸ் தீட்டா என்ன வரும்? காஸ் தீட்டா ஈக்குவல் டு என்னது? Adjacent side by hypotenuse. அப்போ அட்ஜசன்ட் சைடு என்னது? ஓக்யூ, ஹைபாட்னியூஸ் என்னது? ஓபி, ஓபி. ஓகே, அப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். O Q equal to O P cos theta, O Q equal to O P cos theta. ஓபிங்கிறது என்னது பாருங்கள், ஓபிங்கிறது எகைன் ஏ. அப்போ ஓக்யூ ஈக்குவல் டு ஓக்யூங்கிறது என்னன்னு பாருங்கள், இந்த ஏஎக்ஸ் இதோட மேக்னிடியூட், ஏஎக்ஸ் வெக்டார் அதோட மேக்னிடியூட் தான் ஓக்யூ. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன போடலாம்? ஏஎக்ஸ் போடலாம். ஏஎக்ஸ் ஈக்குவல் டு ஓபிங்கிறது என்னது? ஏ, ஏ காஸ் தீட்டா. அப்போ ஏஎக்ஸ் இந்த காம்போனண்ட்டோட மேக்னிடியூட் என் மதிப்பு வந்து என்னது? ஏ காஸ் தீட்டான்னு கிடைக்குது. அப்போ இந்த சைடு இது வந்து என்னது? ஏ காஸ் தீட்டா, இது வந்து ஏ காஸ் தீட்டா அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு ஏ வெக்டாருங்கிற வெக்டாரை ரெண்டு காம்போனண்ட்டாக ரிசால்வ் பண்ணுறப்ப நமக்கு என்னென்னா இந்த காம்போனண்ட்டோட வேல்யூ வந்து ஏ காஸ் தீட்டான்னு கிடைக்குது, இது வந்து என்னது? ஏ சைன் தீட்டான்னு கிடைக்குது. ஓகே, சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும்னா எந்த பக்கம் தீட்டா இருக்கோ, இந்த சைடு தான் தீட்டா இருக்குது, அந்த சைடு உள்ள காம்போனண்ட்டு காஸ் தீட்டான்னு வரும், அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள காம்போனண்ட் வந்து சைன் தீட்டான்னு வரும். இது எப்போதுமே மறக்கக்கூடாது. A cos theta, A sine theta. Okay, இப்போ இதை வச்சுட்டு நம்ம வந்து ஏவோட வேல்யூ என்ன அப்படின்ட்டு எழுதலாம். நம்ம எப்படி ஏவோட வேல்யூ எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த காம்போனண்ட் வேல்யூ, இந்த ஏஒய்யோட வேல்யூ வந்து என்னவாக இருக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த தீட்டா ஜீரோன்னு வச்சுங்களேன். தீட்டா ஜீரோன்னு என்ன அர்த்தம்? இந்த ஏ வெக்டார் வந்து இப்படி இருக்குன்னு அர்த்தம்.
இல்லையா? அப்போ தீட்டா ஜீரோனா சைன் ஜீரோ என்னது வேல்யூ நமக்கு? சைன் ஜீரோ ஜீரோ. அப்போ ஏஒய் வந்து ஜீரோ ஆயிரும், அப்படி தானே? இப்போ இந்த இந்த ஒரு ஸ்டிக் மாதிரி இப்படி இருக்கிறதா வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்படி வச்சுன்னா அப்படி டார்ச் லைட் அடித்தா அதோட நிழல் வந்து இங்கே விழும், அதான் ஏஒய். இப்போ இந்த இந்த குச்சி வந்து இப்படி இருக்கிறது வந்து இப்படி படுத்துக்கிச்சு எக்ஸ்ஹெச்சில் அப்படின்னா, நீங்கள் டார்ச் லைட் அடித்தா இப்படி இருக்குது படுத்துக்கிச்சுன்னா அங்கேருந்து டார்ச் லைட் அடித்தா அதோட நிழல் இங்கே விழுவுமா? விழாது, ஒரு பாயிண்ட்டாக தான் தெரியும். ஸோ அப்போ ஏஒய் வந்து ஜீரோ, அதான் நம்மளுக்கு தெரியாது. ஓகே, அப்போ ஜீரோவாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த வெக்டார் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? தீட்டா நைன்டி டிகிரி, எக்ஸ்ஹெச்சுக்கும் அதுக்கும் உள்ள theta ninety degree, sine sine ninety ஒன்று ஒன்று தான், சைனில் மேக்ஸிமம் வேல்யூ ஒன்று தான். அப்போ மேக்ஸிமம் இது இப்படி இருந்து இருக்கிறது இப்படி வந்ததுன்னா என்ன ஆகும்? இந்த லென்த் வந்து அதிகமாக தெரியும், ஷேடோவோட லென்த் வந்து அதிகமாக தெரியும். அப்போ மேக்ஸிமம் வேல்யூ. ஓகேயா? அப்போ இந்த காம்பனண்ட்ஸோட வேல்யூ ஏஒய் ஏஎக்ஸ் இது எல்லாத்தோட வேல்யூவும் என்னவெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, காம்பனண்ட்ஸோட வேல்யூ ஏஎக்ஸ் ஆர் ஏஒய் இதோட வேல்யூஸ் எல்லாமே ஜீரோவாக இருக்கலாம், ஆர் பாசிட்டிவ்ல இருக்கலாம், ஆர் நெகட்டிவ்ல இருக்கலாம், ஆர் நெகட்டிவ்ல இருக்கலாம். ஏன்னா இந்த இது வந்து இந்த வெக்டார் வந்து இப்படி இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த டைரக்ஷனில் இப்படி இருக்கிற வெக்டார் இப்படி வந்துருச்சுன்னா தீட்டா வந்து என்னது, இது ஃபுல்லாக ஒன் எயிட்டி டிகிரி இல்லையா? அப்போ காஸ் ஒன் எயிட்டி வந்து என்ன ஆயிரும்? மைனஸ் ஒனில் வந்துடும். ஸோ நெகட்டிவ்லேயும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் component of a vector can take என்னது zero or positive value or negative value, இந்த வேல்யூஸ்லாம் பாசிபிள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது இந்த ஏவோட வேல்யூவை ஏஎக்ஸ் ஏஒயில் எப்படி எழுதுறது? நம்ம ஏற்கனவே வெக்டாரில் எழுதியிருக்கோம் இல்லையா? வெக்டார் எழுதியிருக்கோம். A vector equal A X vector plus A Y vector or இப்படி எழுதலாம். மேக்னிடியூடு மட்டும் வேணும் அப்படின்னா எப்படி எழுதுறது அப்படின்னா இங்கே பாருங்கள், இது இப்போ நம்ம எழுதியிருக்கிறதுலேருந்து எழுதலாம். எப்படி எழுதலாம்? இப்போ ஏ வேணும், அதாவது மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டார், அதுதான் ஏ ஈக்குவல் டு என்னது, என்ன வேல்யூன்னா எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, இது ரெண்டும் ஆட் பண்ணுவோம் நம்ம, இதுதானே? எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஏஎக்ஸ் அதோட மேக்னிடியூட் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ காஸ் தீட்டா இல்லையா? புரியுதா? இதோட மேக்னிடியூட் வேணும்னா அப்போ ஏஎக்ஸோட மேக்னிடியூட் வந்து என்னது? ஏ காஸ் தீட்டா, அதை எழுதிக்கிறோம் ஏ காஸ் தீட்டா. அடுத்து ஏஒயோட மேக்னிடியூட் என்னது? A sine theta, A sine theta. Okay, இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். எப்படி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் இதில், அதாவது ஏ வேல்யூ வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து இப்படி பண்ணுவோம். அது என்ன ரீசன் பார்க்கலாம். அப்புறம் இதோட மேக்னிடியூட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு ஸ்கொயரிங் அண்ட் ஆடிங் பண்ணுறேன். எதை ஸ்கொயரிங் அண்ட் ஆடிங் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனையும் இந்த ஈக்குவேஷனையும் இதிலேருந்து வரும். ஓகே, இதை ஸ்கொயரிங் அண்ட் ஆடிங் பண்ணால் என்ன வரும்? இதை ஸ்கொயர் பண்ணால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்கொயர் பண்ணால் ஏஎக்ஸ் ஸ்கொயர், அதே மாதிரி அதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்கொயர் பண்ணால் ஏஒய் ஸ்கொயர். அப்போ A X square plus A Y square equal to right hand side square பண்ணுங்கள். இதில் right hand side A cos theta. அப்போ இதை ஸ்கொயர் பண்ணால் A square cos square theta, A square cos square theta plus அந்த பக்கம் right hand side A sine theta. அப்போ A square sine square theta இப்படி எழுதலாம். ஓகே, இப்போது பாருங்கள், இதில் நம்ம என்ன எழுதலாம்? A X square plus A Y square equal to A square A square காமனாக எடுக்கலாம். ஏ ஸ்கொயர் எடுத்தாச்சுன்னா மீதி இங்கே வந்து காஸ் ஸ்கொயர் தீட்டா இருக்கும், ப்ளஸ் இங்கே வந்து சைன் ஸ்கொயர் தீட்டா இருக்கும். இப்படி எழுதலாம். அவங்களுக்கு தெரியும் cos square theta plus sine square theta அதோட வேல்யூ வந்து ஒன். அப்போ நம்ம என்ன எழுதலாம்? A X square plus A Y square equal to A ஸ்கொயர்னு எழுதலாம். தேர்ஃபோர் எனக்கு ஏ தான் வேணும், இந்த ஏ வெக்டாரோட மேக்னிடியூட் எண் மதிப்பு தான் வேணும். அப்போ taking square root on both sides. அப்போ என்ன வரும்? இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ஏ எக்ஸ் ஸ்கொயர், இந்த பக்கம் plus Y square equal to இதுக்கு ஏ ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தால் ஏ. அப்போ ஏ ஈக்குவல் டு என்னது? Root of square root of A X square plus A Y square. இந்த ஃபார்முலா தெரியும். ஒரு வெக்டாரை டூ ரெக்டாங்குலர் காம்போனன்ட்ஸாக, டூ ரெக்டாங்குலர் காம்போனன்ட்ஸ்னால் என்னது? எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் ரெண்டும் நைன்டி டிகிரி ஆங்கிள் இருக்குது, அதான் ரெக்டாங்குலர் காம்போனன்ட்ஸ். ஓகே, அப்போ பிரிக்கிறப்ப நமக்கு வந்து அந்த ரெண்டு காம்போனன்ட்ஸோட வச்சு நம்ம எப்படி ஏ ஏ வெக்டாரோட மேக்னிடியூடை சொல்கிறதுனா இதுதான் formula. A equal to A X square plus A Y square, square root of A X square plus A Y square, இது தெரியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு காம்போனண்ட்டோட வேல்யூ கண்டுபிடிக்க தெரியணும். அப்புறம் அதிலிருந்து காம்போனண்ட் கொடுத்தாங்கன்னா அதிலிருந்து டோட்டல் வெக்டாரோட வேல்யூ என்ன, மேக்னிடியூட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியணும். இதை நோட் பண்ணிங்க.